கஞ்சமலை அப்படிங்கிறது சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பக்கத்தில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சித்தேஸ்வர சாமி சித்தர் தான் இருக்கிறார். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை கிணறுகள் அதிகமாக இருக்குது. மூலிகை கிணறோட ஆழமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு அடிக்குள்ளாடி தான் இருக்கும். ஆனால் அந்த கிணத்துல கூடிய தண்ணி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நாள், கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வேர்வை ஸ்மெல்லே வராதாம். அந்த வேர்வை கப் அந்த ஒரு துர்நாற்றமே வராதாம். அந்த அளவுக்கு ஒரு சுண்ணாம்பு தன்மையுடைய நீர் அதிகமாக அந்த பகுதியில் காணப்படுகிறது. அந்த மலையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மிஸ்டீரியஸான ஒரு பழங்காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஒரு மர்மமான கதைகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரும்பை கல்லாக்கும் அதிசய மூலிகை இருக்குது, மரணமில்லா வாழ்க்கை தரக்கூடிய சஞ்சீவினி மூலிகை இருக்குதுன்னுலாம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது சம்மந்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டடாக தான் அது சம்மந்தப்பட்ட கோவிலுமே கூட அமைஞ்சிருக்கு. என்னென்னு சொல்லி கேட்டோம்னா கஞ்சமலை சித்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா காலாங்கிநாதருக்கு தான் வந்து அங்கே கோவில் எழுப்பிக்கிறாங்க. சாமியோட பேர் வந்து சித்தேஸ்வர சாமி சித்தர் கோயில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயின் கடவுள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா சித்தர் தான். சித்தரோட மலை கோயில் வந்து பார்த்திங்கன்னா மலை உச்சியில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமி அப்பயும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் வரக்கூடிய மூணாவது செவ்வாய்க்கிழமை கோயில் விசேஷத்தப்பையும் வந்து பார்த்திங்கன்னா மேலே கோயிலுக்கு அதிகப்படியான ஆட்கள் போவாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி கேட்டோம்னா இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கலாம். அந்த கோயிலோட வரலாறு என்னன்னு சொல்லி கேட்டோம்னா காலாங்கிநாதருக்கு குருநாதர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா திருமூலர். திருமூலர் என்ன பண்ணுறாரு, சாகாத வரம் தரக்கூடிய மூலிகை தேடி அலையிறாரு. அலையிறாருன்னு சொல்லக்கூடாது, தேடி போகிறாரு. அப்படி தேடி போகும்போது திருமூலருக்கு ஹெல்ப்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் காலாங்கிநாதர், அதாவது கஞ்சமலை சித்தர். அவர் வந்து இருக்கும்போது ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரே இடத்துல தங்கி மூலிகை தொலைவும் போது இவர் தானே ஹெல்ப்பரு. ஹெல்ப்பர் என்ன பண்ணுறாரு, குருநாதருக்கு சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிறாரு. சமைச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற மாதிரி மாடர்ன் டெக்னாலஜி மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சில்வர் ஸ்பூனு சில்வர் கரண்ட கரண்டிலாம் கிடையாது. சாப்பாடு பொங்குவாங்க, பக்கத்தில் ஏதோ ஒரு குச்சி இருந்துச்சுன்னா அந்த குச்சி எடுத்து கிளறுவாங்க சாப்பாடு பதம் வந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை செடியை பிடிச்சி அந்த இலையெல்லாம் உருவிட்டு கழுவிட்டு அந்த குச்சியை விட்டு சாப்பாடு கிண்டுறாரு. கிண்டும் போது சாப்பாடு கருப்பாயிருச்சா. கருப்பான உடனே குருநாதருக்கு எப்படி இந்த சாப்பாடை போகிறதுன்னு சொல்லிட்டு அவரே சாப்பிட்டாரு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விட்டுறாரு. அந்த குச்சியை நெருப்பில் போட்டு எரிய விட்டுறாரு. மறுபடியும் புதுசு ஒரு செஞ்சு வைக்கிறாரு. திரும்பி வந்த திருமூலர் பார்க்குறாரு, ஒரு சின்ன பையன் தான் அந்த இடத்துல இருக்கிறாப்புல. உடனே கேட்குறாரு திருமூலர், தம்பி இந்த இடத்துல என் சிஷ்யன் காலங்கிநாதர் இருந்தார் பார்த்தியான்ட்டு. என்ன குருநாதா சொல்கிறீங்க, நான் தான் அது அப்படின்னும். ஏ எப்படிப்பா இந்த மாதிரி நீ சின்ன பையனா மாறன்னு சொல்லி கேட்கும்போது அவர் இந்த மாதிரி சொல்கிறார் இந்த விஷயத்தை, இந்த மாதிரி இந்த குச்சி வச்சு கிண்டனா இந்த மாதிரி நான் வந்து இளமையாயிட்டேன்ட்டு. அப்படியான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த குச்சை மறுபடியும் தொலைவி பார்க்குறாரு, கிடைக்கல. ஒரு செடி தான் இருந்தது அந்த டைமில். அதை இவர் தெரியாமல் எடுத்து யூஸ் பண்ணிட்டாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரி அந்த சா அந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணியிருப்பில அந்த சாப்பாடு எங்கன்னு சொல்லி கேட்கும்போது சாப்பாடு கொஞ்சோண்டு இருந்திருக்குது. அந்த சாப்பாடை சாப்பிட்டு திருமூலரும் மரணமில்லா ஒரு நிலையை அடைஞ்சாருன்னு சொல்லி ஒரு ஸ்தல வரலாறுங்கிறது சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பத்து தடவை வந்து பார்த்திங்கன்னா பத்து கல்யாணம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து சித்தர் சித்தர் கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனால் லைஃப் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்புறாங்க, நல்லாவும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சித்தர் கோயிலுடைய வரலாறுங்கிறது இதுதான். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில காலகட்டங்கள் கட்டாட்டி இது வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று கதை. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நடந்த ஒரு நிஜ சம்பவமாக கூறப்படுகிறது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அப்படி இளமை பருவம் அடைந்த காலாங்கிநாதர் என்ன பண்ணுறாரு, உங்கள் கூடயே வரணும் குருநாதான்னு சொல்லி திருமூலர்கிட்ட கேட்குறாரு. திருமூலர் என்னங்கிறாரு, வேணாம் சாமி நீ இங்கே இரு, இந்த மலை வந்து பொக்கிஷம் நிறைஞ்ச மலை, இந்த மலைக்கு காவலாக இந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்ய நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அன்னைக்கு இருந்து பல காலகட்டங்களாக அரூபமாக மக்களுடைய கண் பார்வைக்கு தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு கஞ்சமலை சித்தர். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது சின்ன வயசு பையனாக தான் இருந்திருக்கிறாரு. ஒரு ஒரு பதிமூணு வயசு பாலகனாக தான் இருந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது என்ன இருக்குது, மாடெல்லாம் மேலே கரெக்டுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க. ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு மாட்டோட பால் மட்டும் கம்மியாக இருக்குது. மாட்டு ஓனரை பின்னாடியே துரத்திட்டு இருந்த தேடி வந்து பார்க்கும்போது என்ன இருக்குது, அந்த மாட்டோடைய பால் வந்து இவர் குடிச்சிட்டு இருந்துக்கிறாரு. டக்குன்னு அந்த மாட்டு ஓனர் அடிச்சுட்டு தரான். அது ஒரு மலை மலன்னு அடிவா அழுதுகிட்டே இறங்கி வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டா உட்காந்துக்கிட்டாராம். அவர் உக்காந்த உடனே அவர் சித்தருக்கு இடது பக்கமாக ஒரு கரெக்டு மேலே முருகனும், சித்தருக்கு வலது பக்கமாக ஒரு காளியையும் நேரில் காட்சி கொடுத்துருக்குறாங்க. நேரில் காட்சி கொடுத்து இந்த மாதிரி அழுவாத, ஏன் அழுவுறேன்னு சொல்லி கேட்டு பேசியிருக்கிறாங்க. இதை நிரூபிக்கிற விதமாக, அதை நினைவு கூர்ற விதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் சித்தர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சித்தருடைய மூலஸ்தானம் இருக்கிற இடத்துக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய கரெக்டில் முருகன் வந்து நின்னதாக சொல்லக்கூடிய இடத்துல முருகனுடைய சிலையும் முருகனுக்கு கோயில் கட்டியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வலது புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் கோயில் இருக்குது. ஓகேங்களா? அந்த கோயில் அந்த கஞ்சமலையினாலே சித்தர் தான். இந்த சித்தர் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு வரலாறு இருக்குது. அப்படி அடித்தாங்கன்னு சொன்னாலேங்களா மாட்டு ஓனர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வம்சாவளியினர் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஆமாம், உண்மைதான். நம்ம இளம்பிள்ளை பகுதியில் நல்லனம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து அன்னைக்கு சித்தரை அடித்த அந்த நபருடைய பாரம்பரிய வம்சாவளி மரபு குடும்பத்தினர் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் வரக்கூடிய சித்தர் கோயில் திருவிழா அப்போ அவங்க நேரில் வந்து சித்தருக்கு வந்து மன்னிப்பு கேட்டு எங்கள் குடும்பத்திலேயே நல்லா வச்சுருங்க, ஊரில் எல்லாரையும் நல்லா வச்சுருங்கன்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிட்டு சந்தனக்கட்டையால் வந்து அடிச்சுக்குவாங்களாம். சந்தனக்கட்டை வந்து கோவிலுக்கு ஸ்பான்சராக வாங்கி கொடுப்பாங்களாம். அப்படி ஒருத்தவங்க வந்து இன்றைக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சித்தர் கோயில் இன்னொரு இதுக்கு ஃபேமஸ்ஸு. இந்த சேலம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் கோயில்னு சொன்னாலும் தெரியும், அமாவாசை மலைன்னு சொன்னாலும் தெரியும். அமாவாசை மலை என்ன காரணம் சொல்லட்டுமா, அமாவாசை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அளவு கடந்த ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதியிலேருந்து, பெரிய பெரிய டான்லேருந்து, பெரிய பெரிய ஜுவல்லரி ஓனர்லேருந்து எல்லாருமே வருவாங்க அமாவாசை அன்னைக்கு. உங்கள் சாதாரண மக்கள்லேருந்து எல்லாருமே வருவாங்க. ச அமாவாசை அன்னைக்கு போனோம்னா காலையில் போனோம்னா மத்தியானம் சாமி பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது என்னென்னு சொல்லிட்டீங்கன்னா உடம்புல உருவாகக்கூடிய மரு இருக்குங்களா, அந்த உப் மருவெல்லாம் குணமாகறதுக்கு உப்பு மிளகு குளம்னு ஒரு குளம் இருக்குது சாமி சித்தருக்கு பின்னால். ஓகேங்களா? அந்த குளத்துல வந்து இவங்க உப்பு மிளகு வாங்கி தலை சுற்றி அந்த குளத்துல தூக்கி போட்டாங்கன்னா மூணு அமாவாசைக்கு போட்டாங்கன்னா அந்த மரு வந்து தானாகவே வந்து கரைஞ்சிருமா. அது இன்றைக்கும் நம்பப்படுது, இன்றைக்கும் நடக்குது. ஓகேங்களா? வாய்ப்பு கிடைக்கிறவங்க, சித்தர் அனுமதி கொடுக்குறவங்க நேரில் வந்து அவரை தரிசனம் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருங்க. நன்றி.